அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து
Voice of Anushan team
Voice of Anushan team.
okay, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளிக்கு போகிற வழியிலேருந்து தான் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்று இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். என்ன அதாவது இலங்கையில் நாங்கள் இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உண்மையிலேயே அது குறைவான நாட்களாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய முதலாவது விமான பயணத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்குரிய அனைத்து ஏற்பாடுகளை நாங்கள் சிறந்த முறையில் ஏற்படுத்தி கொண்டு வரோம். ஏன்னா நான் மட்டுமா பறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. சனுவாக இருக்கட்டும், விதுவாக இருக்கட்டும், மிதுவாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து தான் இப்போ நாங்கள் ஒரு வெளிநாட்டு பயணம் ஒன்று மேற்கொள்ள போகிறோம். இந்த வெளிநாட்டு பயணம் சம்மந்தமாகத்தான் இந்த காணொளி. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நிறைய ஐடியாஸ் எங்களுக்குள்ளே இருக்குன்னு என்னென்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாக்கள் இருக்குது. அப்போ எந்த நாட்டுக்கு போகலாம், எந்த நாட்டுக்கு போக போகிறோம், என்ன மாதிரி விசா என்ன வரப்போகுது, என்ன மாதிரி நாங்கள் பாஸ்போர்ட் எடுத்திருக்கோம் என்ற முழு விளக்கங்களை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நல்ல ஒரு காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
வந்து சேரும்.
ஓகே, இப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு முதல்ல என்ன மிது, பிது, சனு எல்லாரும் நிறைய காலமாக வந்து ஆசைப்பட்ட விஷயம். சனு எங்களோட யூடியூப் சேனலில் சேர்ந்ததுலேருந்தே அண்ணா எனக்கு வெளிநாட்டு பயணம் அப்படின்னு சொன்னால வந்து சரியான விருப்பம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தான். மிதுவும் வந்த உடனே அண்ணா எனக்கும் வெளிநாட்டு பயணம்ன்றது வந்து உண்மையிலே சரியான விருப்பம்னு சொல்லியிருந்தான். மிது வந்து கால் தடம் வைக்க முடியும் சொல்லிட்டாரு, வெளிநாட்டு போகிற ரிப்பன் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போ இதே மாதிரி வந்து ஒவ்வொரு அத்தாலும் வந்து கேட்கக்குள்ளே வந்து எனக்குள்ளேயும் அந்த ஒரு ஆசைகள் நிறைய வந்தது உண்மையிலே. ரெண்டா வெளிநாடு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். வெளிநாடு போகணுமெண்டில் உண்மையிலே வந்து எனக்கு அந்த வெளிநாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறது சுற்றி பார்க்க போகணுமென்று விருப்பம் இருக்குது. ஆனால் ஒரு தொழில் ரீதியாக வெளிநாட்டுக்கு போகணுமென்று விருப்பம் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் நிறைய பேரோட நான் பேசியிருக்கேன். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய லண்டனாக இருக்கட்டும், சவுதியாக இருக்கட்டும், கட்டாராக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும்னு எத்தனையோ அன்பான உறவுகள் வந்து என்னோட கதைக்குள்ளே வந்து அவங்க அந்த சந்தோஷமான விஷயங்களை மட்டும் இல்லை, அவங்களோட சோகமான பக்கங்களையும் வந்து எங்களோட வந்து பகிர்ந்து கொள்வாங்க. ஏன்னா அந்த பகிர்ந்து கொள்ள கூட வந்து அந்த சோகமான பக்கங்களில் வந்து இந்த வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வேலை, என்ன மாதிரி அவங்களோட நித்திரை, என்ன மாதிரி அவங்களோட வேலை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் எப்படி நித்திரை தூங்குறோமோ, இப்போ இலங்கையிலேருந்தோடு நாங்கள் எப்படி நித்திரை தூங்குறோமோ அதே நித்திரை அவங்க என்ன. அப்போ இதே நித்திரையை தான் அங்கேயும் போய் கொள்ளணும்னு சொன்னால் அப்போ நம்ம போக தேவை வெளிநாடு.
அதுதான்
இதோட கொஞ்சம் கூட நித்திரை தூங்கினாலும் போகலாம். ஏன்னா நித்திரையே இல்லை. இப்போ இரவெல்லாம் வந்து உண்மையில் வந்து வீடியோ ஒன்று போட்டுனாங்க, ப்ரொவைட் பண்ணாங்க. அந்த வீடியோ ப்ரொவைட் பண்ணதுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு படிதான் தெள்ள தெளிவாக சொல்கிறோம். நிறைய விஷயங்கள்லாம் மனசார பகிர்ந்து கொள்ளணும். அடுத்து வந்து எங்கிட்ட அந்த கோர்ட் வழக்கு சம்மந்தமாகவும் சில விஷயங்களை வந்து கதைக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. முதலாவதாக கதை சொல்லுங்க.
நேற்று எவ்வளோ கதையா வீடியோ ப்ளே பண்ண
எது நேற்று வீடியோ வந்து ப்ரிப்பேர் பண்ண விஷயம். ஓகே, நேற்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு என்ன சொல்கிறது, உண்மையிலே அந்த லக்ஷன் தம்பி நாங்கள் ஒரு ஃப்ராங்க் வீடியோ ஒன்று எடுத்திருந்தாங்க. அது உண்மைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு நகைச்சுவையாக தம்பி என் மேல் மட்டும் இல்லை மிது மேலும் எவ்வளவு பாசம் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை சும்மா பார்க்கணும், அதை தாண்டி ஒரு ஃப்ராங்க் பண்ணுவோம் என்ன ஒரே மாதிரி இருக்காம கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஃப்ராங்கை செய்த நாங்கள்.
ஆ.
உண்மையிலே அது பயங்கரமான ஒரு ஃப்ராங்காக போய் தானே.
ஓ.
மிதுவோட நடிப்பு உண்மையிலே தத்ரூபமாக இருந்துச்சு. நிறைய பேர் வீடியோ பார்த்த அப்புறம் யோசிச்சிருப்பீங்க, இப்போ பார்த்துட்டு வீடியோ காணலன்னு சொல்லிட்டு.
ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு தம்பி உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு என்னோடது உண்மையில வந்து அவன் அப்படியே ஒரு நிலைமையில் இருக்குள்ள வந்து நம்ம தம்பியை வந்து ஃப்ராங்க் பண்ணுற வந்து நான் என்ன சொல்றது அவனை மகிழ்ச்சி அடைவான்னு யோசிச்சுனாங்க.
ம்.
ஆனால் அது அப்படி இல்லை. இப்போ அவன் வந்து அது என்ன சொல்றது கோவப்பட்டு தானே கடைசியில் வந்து என்னுடைய என் மேலே பாசம் வச்சுக்கிற என்னையே வந்து கோவப்பட்டான்.
ம்.
அண்ணா உண்மை ஏன்னு உருக்கண உருக்க உண்மையிலே வந்து இப்போ என் கண்ணுக்குள்ளே இருக்குது. அவ என்ன சொல்றது நம்ம அப்படியும் இது பண்ணக்கூடாதுன்றது வந்து நாங்கள் ஒரு அனுபவத்தை கற்றுக்கொண்டாங்க. நிறைய பேர் அட்வைஸுக்கு நாங்கள் தம்பி நல்லதாக நீங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கீங்க, அப்புறம் இதுவும் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு பின்விளைவுகளை கொண்டு வரும், அதனால் இந்த வீடியோ நீங்கள் தூக்குறது மேலேன்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருந்தாங்க. நிறைய பேர் மெசேஜும் போட்டிருந்தாங்க எனக்கு. அதில் வந்து ஒரு அண்ணா வந்து பர்சனலாக வந்து எனக்கு மெசேஜ் பண்ணேன்னு பார்க்கணும். நான் இப்போ தான் பார்த்தேன். நான் இது மேலே வந்து கிடந்தது அவரும் போட்டிருந்தார். நான் காட்ட போகிறேங்க.
Anushan, ரதி அம்மா எப்படி இருக்கிறீங்க?
அடே முதலாயிப்பா நான் வாய்ஸுக்கு நான் பார்த்து ஒரு அண்ணன்ன்றாது
மிது,
கடவுளே.
அவர் அக்காடா பாய் கனடாவில் இருக்கிறாங்க. என்னடா அஞ்சு
சனோ, டிலான், விது, அம்மப்பா, அம்மம்மா எல்லாரையும் சுகங்கட்டதா சொல்லுங்க.
ம்.
மற்றது அனுஷன், இந்த லக்ஷன் இந்த பிராங்க் வீடியோ இந்த யூடியூப் ரூல்ஸுக்கு அமைய இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. உங்களோட சேனல் வீடியோஸ் எல்லாம் நாங்க தொடர்ந்து பாக்குறோம். அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் 1 ஹவருக்கு மேல வந்தாலும் ஸ்கிப் பண்ண மாட்டோம். ஓகே, நான் முதல் மெசேஜ் போட்டுறேன், நீங்க பார்க்கல, நான் பிறகு போடாம விட்டுட்டேன். இப்ப இந்த இதுக்காக போடுறேன், பாருங்க. உங்களோட வீடியோவை செக் பண்ணி பாருங்க.
ஐயோ அவ்வளோ 2024 தான் மெசேஜ் பிடிங்காடா பாய், இப்போ பார்க்கத்தான் இது. நன்றி நன்றி அக்கா, உங்களோட அன்புக்கு நன்றி அக்கா. சாரி இந்த மெசேஜ் நாங்கள் இப்போ தான் பார்த்தோம். நாங்கள் இந்த லக்ஷன் தம்பி என் மேலே இழுத்து பார்க்கக்குள்ள தெரியும் முன்னுக்கு வர பார்த்தான். இப்போ நாங்கள் உள்ளே வந்து நாங்கள் உண்மையிலே நன்றி அக்கா, நன்றி. அவங்களோட அந்த அறிவுரைக்கு நன்றி. உங்களை மாதிரி நிறைய பேர் சொன்னவங்க சொன்னதோட நாங்கள் வீடியோ தூக்கிட்டோம் அக்கா. வீடியோ நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் வீடியோ போடலை. அது வந்து அந்த யூடியூப்போட சட்டத்திட்டங்கள் நாங்கள் மீறலை. ஆனால் மீறாமல் இருந்தாலும் அது எங்களுக்கு ஒரு மன கஷ்டமாக இருந்ததுன்னு தம்பியை அந்த வீடியோவில் பார்க்கக்குள்ள நேரில் பார்க்கக்குள்ள அப்படி தெரியல, வீடியோ பார்க்கக்குள்ள கொஞ்சம் இதாக இருந்துச்சு, ஏன்னா பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ.
அப்புறம் நாங்கள் வீடியோ வந்து நாங்களாவே சுயமாக வந்து நாங்கள் வீடியோ வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அக்கா.
சரி.
நன்றி அக்கா, நன்றி, சந்தோஷம்.
அதே மாதிரி இன்னொன்று இருக்குடா, என்ன சொல்கிறது, இந்த இவங்க தான் அருள் இருக்குடா இதில் போட்டிருக்கு. இந்த எஸ்கே அனுஷ் ஃபெமிலி என்ற ஒரு குரூப் ஒன்று பாருங்க.
ம்.
அதாவது பாருங்க, எஸ்கே அனுஷ் ஃபெமிலி என்று சொல்லிட்டு இப்போ இருக்குது. இந்த குரூப் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ இது யார் இயக்குறா என்னன்னே தெரியாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 2.5 வருஷம் 3 வருஷமாக அந்த குரூப் இருக்குன்னு. இதில் வந்து நிறைய பேர் நம்பர் ஒரு 12 பேர்கிட்ட இருந்தது.
ம்.
இதில் எல்லாரும் வந்து இருந்த பாருங்க நம்பர்ஸை பார்த்தியா, எல்லாரும் நம்பருமே இருக்குது.
ம்.
இப்போ என்ன விளக்கம்னு சொன்னால் வந்துட்டு குரூப் அட்மின் சரியா.
ம்.
இப்போ தான் நான் போய் பார்த்தேன்னா இப்போ வாய்ஸ் மெயில் போட்ட அந்த அக்கா இருக்காதானே, அவள் தான் இந்த குரூப்பை வந்து இது பண்ணிக்கா.
ஆ.
அந்த பாருங்க குரூப் அட்மின் அவட நம்பர் தான் இருக்குது பார்த்தீங்களா.
ஓ.
ஆ நன்றி அக்கா. இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நிறைய காலமாக வந்து அந்த குரூப்பை வந்து இயக்கி வந்து உண்மையிலேயே யாருன்னே தெரியும், நான் அப்படி சேஞ்ச் பண்ணி பார்க்கலன்னு. இப்போ இது வந்தது அப்புறம் அந்த குரூப்பில் இந்த பொடி அந்த ஃபோட்டோ அந்த ப்ரொஃபைல் பொடி கண்டமாக இருக்குன்னு சொல்லி தான் உள்ளே பார்த்து நான் அக்கா போட்டிருக்காங்க. ஓகே நன்றி சந்தோஷம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அவனே வந்து ஏழாத பொடி என்ன, அப்போ வந்து ஏழா அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ.
லட்சம் தம்பி பார்த்துட்டு கோவிப்பான். இப்போ என்னென்னு சொன்னாலும் தம்பி இப்போ நீ கோவிக்கக்கூடாதுன்னு. இப்போ ரெண்டால் இப்போ நீ இப்போ அந்த ஒரு நிலைமையில் இருக்கக்குள்ளே வந்து நாங்கள் வந்து தம்பியை வந்து ஃப்ராங்க் பண்ணுற பேரில் வந்து அது கஷ்டப்படுத்தின மாதிரி இருந்தேன்னு அவன் வந்து உண்மையாகவே இருந்தானே.
ஆ. அதான்.
அடுத்து வந்து அதில் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்றால் தம்பியில் அந்த பாசம் என்னன்றது கண்டிப்பாக விளங்குனதுன்னு. மிதுவண்ணா மிதுவண்ணா கத்தக்குள்ளே வந்து தம்பி வச்சக்கூடிய அந்த பாசம் உண்மையான அன்பன்ற விளங்குனது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்களும் ரோட்டில் நிற்போம் போய் நீ ரோட்டில் நிற்கக்குள்ள வந்து நிறைய பேர் அன்பு காட்டக்கூடிய நிறைய பேர் வந்து கதை கதைக்க வந்து எங்களால் வந்து அந்த வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கால போயிட்டோம். காக்கா சொட்டி போகிற அந்த சைட் போ இனி அங்கேயும் வந்து ஒரு அக்கா வந்தாங்கன்னு அங்கேயும் வந்து ஒரு அக்கா வந்துட்டு கதைச்சாங்க என்ன அப்படி வீடியோ பார்க்குற சந்திக்க வரணும்னு சொல்லிட்டு.
ஓ அந்த ஓ அங்கே
சரி அக்கா அப்புறம் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நான் தம்பி ஹோடுது ப்ரோ. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆட்டோலாம் கூட்டிகிட்டு போய்க்காண்டா. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம்னு கூட்டிகிட்டு போனேன்.
உண்மையா கிட்டத்தட்ட 500 மீட்டரு கூடண்ணா தம்பி போன இடம்.
ம் சே 500 மீட்டர் 1 கிலோமீட்டர் வேண்டா, 500 எங்கடா மீட்டர் 1 கிலோமீட்டர் அப்படி
ஓ ஒரு கிலோ அப்படி வரும்.
ஒரு
ஓடித்தானே இருக்குல்ல. அதானே பாய்.
சி.
இந்த ரோட்ல காணலடா, இவன் அனுப்புறான் டக்குனு ஓடி பாறாண்டு இவன் காணலையாண்டு எவ்வளோ
ம் ஆ ஆ
நான் பார்த்தேன் வீட்டுக்குள்ள அவன் என்னத்தையும் எடுக்க போறானோ ரெண்டு பார்த்தா
ஸ்பீடு.
காணல.
காணல. அவர் அம்மா வந்து போட்டோ பிடிக்க போறான். நான்
ஆ அப்புறம் வந்து தம்பி அன்பை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஒரு பிரமிக்க வச்சது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட அந்த வழக்கு சம்மந்தமாக சொல்லணும். வழக்கு நாங்கள் எத்தனை தேதி நாங்கள் சொல்ல மாட்டோம். என்ன சொல்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது.
ஆ. அதான்
நமக்கு என்ன சொல்கிறது, அகைன் சொன்னாக்கள் அங்கே வந்துட்டு சில விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு.
அதான் அதான்.
அப்போ அதனால் வந்து என்ன சொல்கிறது, 20ஆம் தேதி பிறகு என்ன சொல்லுவோம், 20ஆம் தேதிக்கு பிறகு வந்து எனக்கான வழக்கு இருக்குது.
ஓ.
என்ன வழக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு போலீஸ் பிரச்சனை என்ன, அந்த ரோட்டில் இருந்து என்னத்துக்காக நான் சண்டை பிடிச்சோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் என்ன. அப்படி இருந்தும் இது ஒரு 4வது வழக்கு எனக்கு. இந்த 4வது வழக்கத்தில் ஒரு தீர்வு ஒன்று கிடைக்குமான்ட்டு எனக்கு தெரியாது. ஏன்னா அதுக்குரிய மாதிரி எனக்கு நல்ல விஷயங்கள் அமையலை, என்ன அதுக்குரிய மாதிரி எல்லாம் ஏற்பாடு அமையலை. நாளைக்கு நாங்கள் ஒரு ஒரு இரவு அப்படி நாங்கள் ஒரு லோயரை வந்து நாங்கள் சந்திக்க போகிறோம். இப்போ நான் ஹஜ் தானே, காய்ச்சிருந்தாங்க.
ஓ.
இரண்டால் உண்மையிலேயே அவனவனுக்கு தான் தெரியும் அவனவனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன அப்போ அந்த வேலை இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, சும்மா வந்து ஒரு பிரச்சனை தீர்க்கலாமா யோசிச்சு பாருங்கள்.
அதான்
அது வந்து இப்போ காசு பணம் இருந்தால் தான் வந்து ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்க முடியும். என்ன லோயர் கொடுக்கண்டா காசு வேணும், ஒருத்தர் பிரச்சனை சமாளிக்கண்டா காசு வேணும், ஃபினான்ஷியலாக வந்து இப்போ நிறைய விஷயங்கள் தேவைப்படும். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறது, இப்போ எத்தனை வழக்கு இப்போ அவ்வளோ காசு நாங்கள் செலவழிச்சிருப்போம், என்ன இன்னும் அவ்வளோ செலவழிக்க இருக்க தெரியாது. அப்போ நல்ல ஒரு படிப்பினை இனி வந்து எந்த விதமான போலீஸ் பிரச்சனைக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னால் ஒரு போலீஸ் பிரச்சனை வருது, ஒரு கோர்ட்ஸ் பிரச்சனை வருதுன்னு சொன்னால் வந்துட்டு அது நான் ஒருவனால் மட்டும்தான் என்னால் முடியும் அதை சமாளிக்கிறதுக்கு.
போகக்கூடாது.
எனக்காக வேண்டி வேறு ஒருத்தர் வந்து குரல் கொடுத்து இங்கே வந்து என்ன பிரச்சனையை வந்து தீர்த்து தர மாட்டாங்களே என்ன. என்னால் அது வந்து என்னுடைய சொந்த பிரச்சனைக்காக ஒரு கோர்ட்ஸ் வழக்கு கூட நான் இது வரைக்கும் போனதில்லை. அது வந்து ஒரு பொது பிரச்சனை, என்ன ஒரு ஒரு சமூக நலன் விரும்பியாக என்ன நடந்து கொண்ட விதம். நானும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த கோபம் வர முற்கோபங்கள் வரக்கூட, ஆனால் அந்த பொதுவான விஷயம் வந்து போய்த்தான் இவ்வளவு தூரம் போகுது. இப்போ சில பேர் கூட என்ன அது அண்டையோட அந்த பிரச்சனை முடிஞ்ச ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு போயிட்டீங்க. என்ன அந்த வீடியோ பூரா வார பிரச்சனையும் வச்சு பாருங்க, எவ்வளோ காலம் அது நடந்து இப்போ எத்தனை மாதம் என்ன, அதுக்கப்புறம் எத்தனை மாதம்டா பாயுது, அந்த எத்தனை மாதம் அதே பிரச்சனையை மைண்டில் வச்சு வச்சு கொண்டு அது யோசனை நீ ஒரு வேலைக்கும் செல்ல முடியாது, ஒரு வெளிநாடு போகிற கஷ்டமான நிலைமையில் இருக்குது.
அதான்
தெரிந்தானே லோகரை சந்திச்சு என்னடா கொஞ்ச நாளில் வருது என்ன, கொஞ்ச நாள் தான் கிடக்கு. இன்றைக்கு எத்தனை 14ஆம் தேதி, 17 சரியா, 20ஆம் தேதி என்ன 3 அந்த அதுக்காங்கால என்ன 2 3 நாள் அது பிறந்தா வந்துட்டு.
17ண்ணே.
சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை எப்படியோ நம்ம சமாளிக்க தான் போகணும். இனிமேல் எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகாமல் இருந்தால் சரிதான் என்னடா.
போகல.
சரி ஓகே, இப்போ அது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நான் வந்து இப்போ தனியாக வந்து வெளிநாடு போகிறதுக்கு நாங்கள் புறப்படுறாங்க. எந்த நாடு அப்படின்னு சொன்னால் வந்துட்டு சுவிஸ். என்ன சுவிஸுக்கு போகிறதுக்கு ஒரு தயாரான நிலையில் நான் இப்போ இருந்தேன். நான் இருக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு என்னால் அந்த தனியாக சுவிஸுக்கு போகக்கூடிய ஒரு மனசு எனக்கு இல்லை. என்ன வெளிநாட்டு வாழ்க்கைன்னு சொன்னால் வந்து நிறைய பேர் அந்த கஷ்டங்கள் சொல்கிறத பார்த்துட்டு எனக்கு அந்த என்ன சொல்கிறது ஒரு விருப்பம் இல்லாமல் நீ நம்ம இலங்கையில் இல்லாத வெளிநாட்டில் இருக்குது அந்த மாதிரி என்ன ஒரு கற்பனையால் வந்து இருக்கக்குள்ளே வந்து என்ன சொல்கிறது ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டு கொண்டு இருந்தவங்க என்ன சுவிஸுக்கு வா சுவிஸுக்கு வான்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் வந்து ஓகே. இப்போ நைட்டு தான் நான் போயிட்டு வந்தேன். நான் போயிட்டு வந்தது பிறகு எனக்கு இவனல்ற மூத்த பார்க்க எனக்கு இன்னொரு கவலை உண்டு. இப்போ நான் இல்லாமல் போனாலே என்ன சிக்கல் தான் சொல்லிட்டு அந்த சுவிஸுக்கு போகிறன்ற அந்த அலுவலை வந்து உண்மையிலே நிப்பாட்டிட்டேன். எந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன் மீதுட்டு சரியா
ஆ
போகலையா?
போக மாட்டேன் சரியா. அதாவது இப்போ வெளிநாடு போகக்கூடாடா, இப்போ நீங்கள் வரனா நான் போவேன், ஆனால் உங்களை விட்டு தான் நான் போக மாட்டேன். ஏண்டா எல்லாத்தையும் மட்டும் தான் நீங்கள் என்னோட இருக்கல் விளங்குதா?
அது சரி.
அப்போ வந்து இப்போ சுவிஸுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சொன்ன மாட்டேன் எத்தனையோ நாடுகளுக்கு என்ன கூப்பிட்டவங்க, அது மிதுவுக்கெல்லாம் தெரியும். என்ன என்னோட நெருங்கி பழகக்கூடிய எத்தனை உறவுகள் வந்து தம்பி நான் விசாதாரன் என்ன நீங்கள் வாங்க நாங்கள் வேலைக்கு எடுத்துறோம், நீங்கள் வாங்க அங்கே இந்த கஷ்டப்பட தேவைன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து என்னை வந்து கூப்பிட்டு வந்தவங்க.
ம்
லண்டனுக்கெல்லாம் கூப்பிட்டவங்க என்ன, அடுத்து வந்து கனடாவுக்கெல்லாம் கூப்பிட்டவங்க, தம்பி வாங்க நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி நாங்கள் முழுக்காசு நாங்கள் செலவழிக்கிறோம் செலவழிச்சு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டவங்க.
ம்
அவங்கள்ட்ட நான் சொன்ன ஒரே ஒரு வசனம் என்னென்னு சொன்னால் வந்துட்டு எனக்கு உண்மையிலே வெளிநாட்டு என்ன உள்ளது வாரத்துக்கான விருப்பம் இல்லைன்னு சொன்னான். அப்போ இந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு இப்போ போயிட்டு வந்தால் ஒரு நிம்மதியாக இருக்க முடிச்சுட்டு ஒரு பக்கம் ஒரு மைண்ட் ஒன்று எனக்கு வந்தது.
வந்தது அப்புறம் எல்லாம் வந்து ஓகே ஆகிட்டு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு ஆள் வந்துட்டாங்கன்னு. அப்போ அந்த எல்லா காசையும் வந்து நானே வந்து பார்க்குறேன்னு, அது பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க வந்துட்டு போங்க என்று சொன்னவங்க. ஆனால் சொன்னது அப்புறம் வந்து நான் அவங்கள்ட்ட சொன்ன விஷயம் வந்து இப்போ எனக்கு உண்மையில் வந்து ஐடியா இல்லை, இப்போ வர்றதுக்கு விருப்பம் இல்லை. நம்பி 4 பொடிகள் இருக்காங்கன்னு அவனை விட்டு வரையிலாது. பார்ப்போம் அப்புறம் ஒரு காலத்தில் என்ன எல்லாம் எல்லாரும் போகக்கூடிய அளவுக்கு நாங்கள் வளர்ந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாரும் ஒண்டா பெரிய பெரிய நாட்டுக்கு வாரம் அப்படின்னு மாதிரி நாங்கள் முடிவெடுத்தாங்க.
அதான்
அப்போ அந்த வேலை நான் இப்போ மிதுவாக்கள்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, வெளிநாடு போகிறோம்னு சொன்னால் வந்து நம்ம எல்லாரும் ஒண்டா போவோம். என்ன இப்போ நம்ம லண்டன் போகணும், சுவிஸ் போகணும்னு ஃபஸ்ட்டு விருப்பம் இல்லை. என்ன இந்தியாவுக்கு போகலாம், மலேசியாவுக்கு போகலாம், என்ன தாய்லாண்டுக்கு போகலாம், என்ன எல்லாத்துக்கும் போகலாம்.
ஆ அதான்
அது வந்து எங்கள்கிட்ட ப்ளாக் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி என்ன ஒரு சிஸ்டத்தை கொண்டா போவோம். போகல இப்போ நான் மட்டும் போகிறது வந்து அது வந்து எனக்கு அவ்வளோ பெரிய விருப்பமும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. என்ன இப்போ அந்த வகையில் வந்து நான் போக்குல வந்து நம்மளோட பொடிகள் தான் வந்து கூட்டிகிட்டு போவோம். ஏன்னா எல்லாரும் போகலாம் சந்தோஷம்.
அதான்
ஏன்னா தனியாக போய்த்துட்டு நான் ஏறேன் அப்போ கஷ்டம்தானே. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்க எல்லாரும் நாங்கள் ஒன்றா தான் போக போகிறோம். வெளிநாடு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக ஒன்றா தான் போவோம். என்ன போகிறதா இருக்கிற போகிற ஐடியா என்ன வெள்ளம் வந்து ஒழுங்காமே முடிச்சுனா வந்துட்டு எல்லாரும் போயிடுவோம்.
ஆ
சரி, இப்போ இரண்டா இப்போ நம்ம பொடிகள்கிட்ட கேட்க தான் யாராவது வேணும்.
ம்
இது நீங்கள் வந்து சுவிஸ், கனடா, லண்டன், சரியா? இதை தாண்டி நீங்கள் வேறு எந்த நாடுனா சொல்லுங்கள், எங்கே போகிறது விருப்பம் உங்களுக்கு?
எனக்கா? எனக்கு இந்தியா பொறுத்து விருப்பம். ஓ
இந்தியா போகிறதுக்கு. இந்தியாவிலேயே போகிறது விருப்பம்.
அதாவது இந்தியாவில் அந்த நிறைய கோயில்கள் இருக்கேன். அந்த தஞ்சை பெருங்கோயிலுக்கெல்லாம் போகணும் விருப்பம்.
ஆ விருப்பம். ஆ ஆ சரியா.
இந்த கொடைக்கானல் போகணும்.
கொடைக்கானல், கொடைக்கானல். ஆ ஓகே ஓகே.
Kodaikanal விருப்பம்.
ஏன்?
அதெல்லாம் டிவியில் பார்க்குறேன்னம்மா. நீ இந்தியாவிலுமே போனால் நிறைய இடங்கள் பார்க்கலாம்.
ஆ ஓகே ஓகே, கொடைக்கானல் போகிறோம். ஆ வேறு தாஜ்மஹால்,
அதில் இந்தியா விருப்பம். தாஜ்மஹால் அந்த அவங்களோட பரோட்டா விருப்பம் எனக்கு.
சில்லி பரோட்டா, அந்த இது நார் நார் நூல் மாதிரி இருக்கும், நூல் பரோட்டா.
ஓ அந்த பரோட்டா அது இந்தியா போனால் சத்தியமாக சாப்பிடணும், அதான் எனக்கு விருப்பம்.
இது வந்து இந்தியாவுக்கு வந்து அந்த நூல் பரோட்டா சாப்பிட்றது வேணாம். இப்போ ஆ
இல்லைடா, அந்த வீடியோவில் பார்க்கறனால நல்லா செய்வான் அந்த சாப்பாடு எல்லாம்.
நல்லா இருக்கணே. ஆ அப்போ டபுள் ஆகி தர உடம்பு கொண்டு.
இந்தியாவில் போனால் சாப்பிடணும் கரெக்டாக. ஓ
ஆ ஆ வேறு அங்கே என்னென்ன விருப்பம் உங்களுக்கு?
இந்தியா விருப்பம் ஐயா. இந்தியாவிலையா?
ஆ
இந்தியாவில் சென்னைக்கு போகணும்,
சென்னைக்கு போய் நடிகர் மாதிரி சந்தி வரல.
நடிகர் மாதிரிலாம் பார்க்கணும்.
ஏய், அங்கே இருக்கிறாங்களா சென்னையில் இருக்கிறாங்களே பார்க்கல, அது நம்ம நடிகரை பார்க்கலடா.
சரி, அவ இந்தியா.
முயற்சி எடுத்தால் முடியாது வேண்டும் இல்லை.
ஓ அதானே,
ஆ ஓகே ஓகே ஓகே,
இந்தியாவில் நிறைய இடங்கள் இருக்கு, எல்லாத்துக்கும் போகணும் ஒரு விருப்பம்.
எல்லாத்துக்கும் போகணும் இல்லை.
ம்.
ஆ யூடியூபர்களை சந்திக்க விருப்பம் இருக்கா உங்களுக்கு?
ஓ யூடியூபர் ஓ விருப்பம் தான்.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி, அப்போ உனக்கு வந்து இந்தியாவை போகிறது விருப்பம். வேறு எந்த நாட்டு போக விருப்பம்?
வேறு நாடுன்னு சொன்னா அப்பா எனக்கு இந்த தாய்லாந்துக்கு கொண்டேலா.
இந்த பல்லி, தவளை, நட்டுவக்காளி. ஆ
நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஆ
அப்பா எனக்கு தாய்லாந்துக்கு கொண்டேலா, நீங்கள் போயிட்டு வாங்க.
நட்டுவக்காளி பொருள் சாப்பிட்றது.
ஓ சாப்பிடா கிடந்து சாவையில் என்னால் என்னடா செய்கிறானே நட்டுவாக்காளி பேச.
ஆ ம் அது அங்கத்தையும் சத்தான் உதவண்ணா. ஒரு ஆள் நட்டுவக்காளி சாப்பிட்டு சொல்கிறாரு,
ம்
இது நண்டு நண்டு இல்லை இல்லை நண்டு எலும்பு கடிவர மாதிரி தான் கடிவாடுது அந்த சொல்கிறார் நட்டுக்காளி.
நண்டு அவர் நாள்ரா. ஓ ஓ
அது இலங்கையிலேருந்து போன ஒரு ஆள் தானே.
ஓ
அதை பார்க்கல எனக்கு ஒரு மாதிரி கொமட்டி வந்துச்சுடா பாய். என்ன பரவாயில்ல, அங்கே போனா உடம்பு குறைச்சிடும் டாக்கானு, சாப்பிட மாட்டேன்.
அப்பா நம்மளும் தான்.
தாய்லாந்தில் வந்து இப்போ அந்த பல்லி, அந்த புழு, அடுத்து அந்த மட்டத்தேள், அடுத்து வந்து தேள்,
ம்
முதல்ல.
பாம்பு, முதலை, நாய்க்கறி, சரியோ.
ஓ
அப்போ இதெல்லாம் வந்து அங்கே ஒரு ஒரு மெயினான கறி மாதிரி, ஒரு சிக்கன், நம்மளோட சிக்கன் மாதிரி வந்து வச்சுருக்காங்க மெயினான கறி மாதிரி. அப்போ நான் யோசிக்கிறேன், இப்போ பல்லி கருவாடெல்லாம் போடுவாங்க அண்ணில். அப்படி இப்போ குழம்புக்கு ஒரு நம்ம ஒரு ரைஸ் எடுத்தோண்டா,
இந்த போஸ்.
ஓ
ம்
சரி, ஒரு ரைஸை வந்து நம்ம ஒரு கிரேவி நமக்கு தேவைப்படுது.
ஆ
அது என்ன கிரேவின்னு நமக்கு தெரியுமா?
இந்தப்பா.
நம்ம இங்கே சிக்கன் போடுவோம், சிக்கன் போட்டு கிரேவி தருவாங்க. இங்கே இலங்கை கேட்டால் சிக்கன் கிரேவி தருவாங்க, இல்லாட்டி வேறு வேறு இறைச்சி கிரேவி தருவாங்க, ஆட்டு கிரேவி தருவாங்க.
ஓ
அங்கே கேட்டால் நமக்கு தெரியுமா இது வந்து ஒரு நட்டுவக்காளி பொரியல் கிரேவி, இது வந்து புழு கிரேவியாண்டு.
அதுதானடா, அது எப்படா சாப்பிட்றாங்க அவங்க?
அது அப்படித்தான்டா. நீ
பழகிட்டு
ஆ போண்டா புழுவை கடிப்பான்டா போஸ்.
பார்க்கல அந்த டிஸ்கவரி தமிழ்லாம் பார்க்கலையா? அவர் இப்போ காட்டுக்குள்ளே போய் அப்படி. இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலே தாய்லாந்து போய் நீங்கள் நட்டுவக்காளி, பூரான், என்ன அடுத்து வந்து பாம்பு, அடுத்து வந்து என்ன சொல்கிறது முதலை, இதெல்லாம் சாப்பிட்ட அனுபவங்கள் யாருக்கு இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்க என்ன.
ம்
ஓகே, அப்போ தாய்லாந்து போக உங்களுக்கு விருப்பம் இல்லை?
விருப்பம் இல்லை.
உங்களுக்கு விருப்பம் இல்லை. ஓகே ஓகே ஓகே. அப்போ இந்தியா போகணும் கட்டாயம்.
இந்தியா போகணும்.
சரி, மிதுவோட விருப்பம் வந்து இந்தியா போகணும்னு விருப்பம் இருக்குது. சரி, ஓகே. அடுத்த தம்பி நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எங்கே போகிறது விருப்பம் இருக்குது?
ஓ, எனக்கு இந்தியாவை தான் விருப்பம் பெஸ்ட்டு.
உனக்கு இந்தியா?
ஓ, இந்தியாவோ என்ன காரணம் பெஸ்ட்டு இந்த சாப்பாடு,
என்ன காரணம்? சாப்பாடு, இந்தியா சாப்பாடு சாப்பிட்றது.
சாப்பாடுக்காண்டியே போவேன் நான்.
ஆ ஆ ம்
ரெண்டாவது கேரளா சைட் அந்த மூணாறுலாம், அதாவது ட்ராவலிங்
ஆ மூணார், அந்த படகுல வீடு அதான்.
அப்படிலாம் இருக்குது அந்த ஏரியா.
ஆ ஆ ஆ ஆ
அது வேறு எது ஏதோ ஒரு காஷ்மீரோ,
மலையாளம் அறியுமோ? மலையாளம் அறியுமோ?
காஷ்மீர் காஷ்மீர்
காஷ்மீர்.
காஷ்மீரோ அந்த பனிக்கட்டிக்குள்ளே திரியணும் அது அப்படி.
ஆ காஷ்மீர். ஆ காஷ்மீரா? ஆ ஓகே ஓகே.
மற்றது தாஜ்மஹால் போகணும்.
ஆ
அப்படி வந்து நிறைய ஆசை இருக்குது.
இல்லை, எங்களோட வாரத்துக்கு விருப்பமா உங்களுக்கு தாஜ்மஹால் இல்லை வேறு யாரும் கூட்டி போகிறது ஐயா?
இல்லை இல்லை, நம்மளே போவோம்.
ஆ ஆ இல்லை, தாஜ்மஹால் சொல்கிறேன்.
போக்கல தலையடியை கொண்டு வந்தேன்.
அது விளங்கினாச்சரி தான்.
சரி. ஆ சரி.
அவ்வளோதான். தெரிஞ்ச ஏரியா, தெரிஞ்ச இடங்கள்.
ஆ ம் முன்ன பின்ன போயிருக்கீங்களா அங்கே?
வேற இல்லை இல்லை, வீடியோவில் பார்த்துக்கோ.
படிச்சிருக்கீங்க, வீடியோவில் பார்த்துட்டீங்க.
ஆ,
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. வேறு எந்த நாடு விருப்பம்?
வேறு ரெண்டாவது ஆஸ்திரேலியா விருப்பம்.
ஆஸ்திரேலியா.
ஆ, ஆஸ்திரேலியா விருப்பம்.
கடவுளி, நம்மட இதுக்கெல்லாம் வந்து ஆஸ்திரேலியா எப்போ போகலாது.
இல்லை இல்லை, போ விருப்பம் விருப்பம்.
ஆ விருப்பம்.
தற்போதைக்கு போயிடாது.
ஆ
அங்கார பார்க்க போறான்
ஏன்னா பட்ஜெட்டு இல்லை, ஒன்றும் இல்லை நம்மக்கிட்ட.
என்ன கங்காரு பார்க்க விருப்பம் உங்களுக்கு ஆஸ்திரேலியா?
கங்காரு பார்க்க விருப்பம்.
ம்
இந்த நாட்டை பார்த்து அப்படி மக்களோட தமிழாக்களோட.
போட்டோ அடிக்க.
தமிழாக நம்மட அங்கே போயிட்டு அப்படியே தமிழாக கதைச்சி அப்படியே யாரையும் கரெக்ட் பண்ணி செட்டில் ஆகிறதான்.
ஆனா தமிழாக
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஆ ஆ
அப்போ இங்கே இருக்கிற நம்ம என்னது.
ஆ சரியா.
ரெண்டாவது அது விருப்பம்.
ம்
மற்ற மற்ற நாடுகள் ஓகே.
இந்தியா தான் விருப்பம்.
India best. ஓ, இந்தியா, ஆஸ்திரேலியா.
இந்தியா, திரும்ப ஆஸ்திரேலியா. Australia okay. அது வந்து நம்ம இதுக்குள்ள அடங்காதது.
ம்.
சரியோ.
ஆ சரி, ஓகே ஓகே தம்பி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், என்னம்மா எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம்.
நல்ல ஷர்ட் ஒன்று போட்டிருக்கீங்க. ஆ நல்லா இருக்கேனே.
ஓ
ஓகே தம்பியும் வந்து கொழும்பு பயணம் போயிட்டு நேற்று தான் வந்தவனே, சின்ன அலுவலாக போயிட்டு வந்தவன்.
ம்.
சரி ஓகே, இப்போ என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ ஒரு ஆள் டைம் கேட்டு வந்தானே உங்களுக்கு என்னென்ன நாடு விருப்பம் வெளிநாடு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்ன நாடு விருப்பம்?
எனக்கு இந்தியாவும் சிங்கப்பூரும் விருப்பம்.
இந்தியாவும் சிங்கப்பூரும். முதலாவது இந்தியா. ஆனால் எல்லாருக்கும் முதலாக இந்தியா. ஆனால் பையன்
எனக்கு இந்தியாவில் அந்த காசிக்கு போகணும்.
காசி போகணும்.
ஆ சிவன், ஓகே ஓகே ஓகே.
ஆ
அங்கே போய் பார்க்கணும். அங்கே கணக்கு பேர் போகிறது. அதே மாதிரி
ஏன் காசி போகணும் உங்களுக்கு தெரியும் இந்த யோசனை?
இல்லை, காசியில் வந்து அந்த பிணங்களை பற்ற வைக்கிறது, அது அப்புறம் அப்படி அங்கே கணக்கு விஷயங்களை வந்து பார்க்கலாம்
ஆ
அடே அந்த காசியில்
தானே.
பார்க்க விருப்பம்.
வந்துடா அந்த அவங்க முன்கூட்டியே சாப்பிட மருத்தமாக்கிட்டாங்களும் அங்கே போயிடுவாங்களா வேணா காசிக்கு?
போயிடுவாங்க.
அந்த இடத்துல போய் சாப்பிடாம விரதம் இருந்து இறந்துருவாங்களாம்.
ஆ ம் இறந்துடுவாங்களா?
அந்த இதை நேரில் போய் பார்க்கணுன்ற ஒரு ஆசை.
தெரியல. நீ இறக்க போய் இது
அப்படி இல்லை, அங்கே போய் பார்க்கணுமெண்டு இப்போ கணக்கு வீடியோஸ் பார்க்குறேன் நான்.
ஆ ஆ
அதுக்காக கொஞ்சம் விருப்பம். அந்த ஆற்றுல அதெல்லாம்.
விருப்பம். சமாதி அந்த அஸ்தி காய்க்கிறது அந்த இது எல்லாம். ஓகே ஓகே. நானும் காசியை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். காசி வந்து ஒரு புனித பூமியாம்.
ம்.
புனித பூமி
அப்படிதான் சொல்லுவாங்க. என்ன ஒரு இந்தியாவில் கேட்டால் வந்து சொல்லுவாங்க காசி வந்து ஒரு புனித பூமியான்னு. சரி, இந்தியாவை பொறுத்த விருப்பம். சிங்கப்பூர் ஏன் உங்களுக்கு விருப்பம்?
சிங்கப்பூரில் அந்த முருகன் சிலையை பார்க்கணுமெண்டு ஆசை.
ஆ ஆ ஓகே.
கோயில். ஓகே, மலேசியாடா
ஆ சிங்கப்பூர்லாம் மலேசியாவோடா?
மலேசியா சிங்கப்பூரா?
கடவுளே, அது மலைக்கிட்ட
அந்த மலையில பெரிய
ஆ மலேசியா மலேசியா.
கீழே இருக்கு, அது மலேசியா தம்பி தங்கமே.
மலேசியா மலேசியா ஓகே. ஆ ஓகே, அது மாற்றி விடுது.
ஆ ஆ சரியா, சிங்கப்பூர்.
சிங்கப்பூர்ல நம்மளாக்கு தானே கூட தமிழாக்கள்
ம்
ஆ மலேசியா அப்போ விருப்பம்.
ம்
அப்போ அந்த கூட போட் எந்த நாட்டுக்கு இருக்குன்னு சொன்னால் வந்துட்டு இந்தியாவு தான் இருக்கு.
இந்தியா தான் இருக்கு.
ம்.
சரியா, இப்போ இந்தியாவுக்கு தான் விருப்பம்.
ஓகே.
அப்போ ஒரு நாளைக்கு டைமை பார்த்து போட்டு நம்மளோட வழக்கெல்லாம் முடிய என்ன கோச் வழக்கெல்லாம் முடிய நம்ம இந்தியாவுக்கு வழிக்கிடுவோம்.
ஓ நாங்கள் இப்போ கொஞ்சம் தம்பி காய்ச்சி தான் நாங்கள் இந்தியா போகிறதுக்கு கொஞ்சம்னா பிளேனில் போகிறதுக்கு என்ன 1 ஹவரா 40 நிமிஷமா?
எங்க என்னண்டு
நாங்கள் இந்த போட்டில் வர பற்றி காய்ச்சி தந்தேனே.
ஆ டக்குன்னு போயிடலாம்.
போட்டில் வரதுக்கு ஒரு 40 நிமிஷம் பிடிக்குமாண்டி.
ஓ போட்லேயும் போடலாம். இப்போ சர்வீஸ் இருக்குது தானே இப்போ.
ஓ
ஓ தனுஷ்கோடியிலேருந்து தலைமன்னார் அந்த வர்றது.
ஆ
அதெல்லாம் அறிஞ்சு வச்சுக்க பார்த்தீங்களா? சொல்லு
அறிஞ்சல்லே.
ம்.
இருந்தா காணலன்னா ஆக்களை இந்தியாவில் முடிக்கலாம்.
இல்லை, அது குறைய தான் இப்போ
இப்போ நமக்கு வந்துடா, இப்போ உதாரணத்துக்குடா, இப்போ இந்தியாவுக்கு போகிறன்றது சரியா, இந்தியாவில் போகிறன்றது வந்து நம்ம இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் நமக்கு அந்த டிக்கெட் காசு மட்டும் தான் கூட போவோம்லங்க. டிக்கெட் காசு இது மட்டும், அது ரூம் காசுகள்.
ஓ ஓ
அது எப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம ஹெல்பிங் வீடியோ செய்யக்குள்ள வாகரையில், திருகோணமலையில், யாழ்ப்பாணத்தில் போய் நிற்போம் தானே.
ஓ ஓ
அதே மாதிரி செலவு தான் நமக்கு இந்தியாவில் நிற்கக்குள்ள போக போகுது. உண்மையிலே ஒரு 10 நாள் நிற்க மாட்டா.
அதுதான் அதுதான்
இப்போ நான் மன்னாரில் ஒரு 10 நாள்னா நமக்கு எவ்வளோ செலவு போகுமோ, ஏன்னா அதில் தான் நான் போக போகுது.
அதே தான். ஓ
செலவில் குறையும் போகலாம் அவங்க. அப்போ அங்கத்திய நாட்டு அந்த காசுப்படி ஏன்னா சாப்பாட்டுக்கு விலை குறைவாக இருக்கலாம் நம்மளை இதை விட. ஏன்னா அடுத்து ரூம் காசு வந்து குறைவாக இருக்கலாம், நமக்கு தெரியாது என்ன வேண்டி. ஆனால் போகலாம். நம்மளோட இந்த கோச் விளக்கு முடிஞ்சது பிறகு நம்ம ஒரு டைம் ஒன்றை பார்த்து போட்டு என்ன எல்லாரும் வெளிக்கிடுவோம்.
போயிடுவோம்.
என்ன வெளிக்கிட்டு சுற்றி பார்ப்போமே. எனக்கு என்ன கவலைண்டா, இப்போ இலங்கையோட இடங்கள் சுற்றி பார்க்காம விளங்குதா?
அது உண்மைதான்டா.
இதெல்லாம் விட்டு போட்டு நம்ம இந்தியாவுக்கு போகணும், வெளிநாடு போகணும் தான் எனக்கு கொஞ்சம் யோசனையாக கிடக்கு. விளங்குதா? அப்போ இப்படி செய்வோம் நம்ம. இப்போ இந்த வழக்கெல்லாம் முடியுதானே, முடிஞ்சது பிறகு இப்போ நிறைய பேர் ஐடியா சொல்லுங்க. என்ன இப்போ எங்களோட Voice of Anushan இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் இடங்களை காட்டக்கூடிய மாதிரி பிளாக்களை காட்டக்கூடிய மாதிரி தான் செஞ்சுருக்கோம். என்ன அப்போ வந்து அந்த வகையில் வந்து நம்ம நிறைய இடங்கள் நுவரெலியா இல்லை ஏன்னா இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போயிட்டு அங்கே வந்து ரிவ்யூ பண்ணி ஏன்னா அங்கே போய் சுற்றி பார்த்து அதுக்கு பிறகு இங்கே இலங்கையிலே உண்மையில வந்து எங்களால் சுற்றுறதுக்கு இடமே இல்லை, எங்களுக்கு சளைச்சி பெய்த்து எங்களுக்கு களைச்சி பெய்த்து என்று சொன்னால் வந்து நம்ம வெளிநாட்டில் போகிறதுக்கு ஒரு இது ஒன்று இருக்குது. இப்போ வெளிநாட்டில் கேட்பாங்க, ஏன் தம்பி இலங்கையை போல ஒரு சொர்க்கத்தை விட்டு போட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு வாரீங்கன்னு கேட்டால் இப்போ நம்ம சொல்லலாம், நாங்கள் இலங்கையிலே இந்த இடத்துக்கு போயிருக்கோம் பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், வீடியோ நம்ம காட்டலாம்.
அவ்வளோதான்.
உண்மையிலே இலங்கையிலே என்ன சொல்றதுடா எத்தனையோ பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குடா உண்மையிலே. ஆனால் நம்ம ஒருத்தரும் போடுறோம் பெருசா எல்லாரும் என்ன காலி நானும் போகல தான் காலிக்கு
அதுதான் நான் காலிக்கு போகலடா இன்னும். ஆ அங்கெல்லாம் போகணும்டா.
காலி அம்பாந்தோட்டை மாத்திரை எல்லை போகல நான்
ஓ மாத்தரை அது எங்கே இருக்கு ஏரியா?
எல்லை வந்து எங்காண்டா மலேசியா தான்டா
மலேசியா தானே?
பதில்
பதில்
பதில் இல்லை சரியோ நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
ஆனால் போண்டா பார்த்தேன்னா ஒரு ரிப்போர்ட் நம்ம மேற்கொள்ளுவோம்.
ம் கரெக்டாக
அப்போ நம்ம இலங்கையை ஃபுல்லாக சுற்றி பார்த்து வெளிநாட்டு போமா?
அது உண்மைதான்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
அது நல்ல ஐடியா தான்.
ஃபஸ்ட்டுக்கு நம்மட நாட்டை சுற்றுவோம்.
நம்ம நாடை சுற்றுவோம்.
ஓ அப்புறம் நம்ம அங்கே
ஆனா
ஆ
போய் ஆ
என்னதான் இருந்தாலும் டூரிஸ்ட் வரக்குள்ள ஸ்ரீலங்கா தான்.
ஆ
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா நாலாவது இடத்துலயே இதுல இருக்கு.
ஆ ஆ
ம் அங்கே இந்தியாவில் யாரும் கேள்வி ஏற்பட்டா படிச்சு.
சரியா. உங்களோட இந்த என்னோடது எனக்கும் சரியா விருப்பம்டா உங்களெல்லாம் கூட்டிக் கொண்டு அந்த இக்லு வீடு இருக்குதாங்க பனிக்குள்ளே விடணும், சனுவெல்லாம் விட்டு பார்க்கணும்.
ஓ ஆகலை சாவிச்சு பற்றி.
எப்படின்டா சனு அப்படின்னா அந்த ஷர்ட்டெல்லாம் கலட்டி போட்டு விளங்குதா, ஜம்பர் போட்டிருக்கட்டும், ஷர்ட்டை கலட்டி போட்டு அந்த நடு அந்த பனி பெய்யும் தானே கொட்டைக்குள்ளே சனு நிற்கணும். அப்படி அப்படி கண்ணாடி என்ன உறைஞ்சி வருவாங்க அப்படி.
அவன் இங்கே நம்ம நிற்கிற ரூமில் ஃபேன் போட்டாலே ஓன்றவன்
ஓடா பாய். சரி ஓகே சந்தோஷம். நாங்கள் மிக விரைவில் ஒரு வெளிநாட்டு பயணம் ஒன்று மேற்கொள்ள போகிறோம் என்றது நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் தெள்ள தெளிவாக சொல்லிக்கொள்கிறோம்.
சொல்கிறோம்.
என்ன இப்போ நானே இப்போ என்ன சொல்றது, இப்போ சுவிஸுக்கு போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் பெரிய வகையில் எனக்கு வந்தது, நான் போகல. எனக்காக வேண்டி மீது கட்டாருக்கெல்லாம் போக இருந்தவனே உண்மையாரா?
அது உண்மைதான்.
எனக்காக வேண்டி நீ என்ன சொல்றது, எனக்காக வேண்டி அடுத்த உண்ட எதிர்காலத்தை சிந்திச்சு நீ கட்டாருக்கு போகாமல் இருந்த நீ, உனக்காக வேண்டி நான் சுவிஸுக்கு போகாமல் இருக்கிறதுல என்ன எந்த விதமான தப்பும் இல்லை தானே.
உண்மைதான். ஓ
என்ன தம்பி நான் போனால் சும்மா உதாரணம் சொல்லுண்டா, இப்போ நான் வந்து சுவிஸுக்கு போனால் நீங்கள் வந்து உடைஞ்சிருவீங்க. என்ன உடைஞ்சிருவீங்க.
அதுதான்
கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சிந்தனைகள் வந்து வளர பார்க்கும். அப்போ யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு தருணத்துலையும் உங்களை இதுக்கே நான் போகலன்னுக்குள்ள அப்போ எந்த ஒரு தருணத்திலையும் உங்களை விட்டு போக மாட்டேன்றதில் உணர்ந்து கொள்ளுங்க அனுசனாட பாசத்தை.
விட்டு போக மாட்டான். ம்
சரியோ? அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு மனசில் இருந்த விஷயங்களை வந்து கதைச்சிருந்தோம். என்ன அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ஆ
இப்போ வந்து பழுகாமத்தில் விளையாட்டு நடக்க போகல 2 மணிக்கு ஏன்னா ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் போலக்கு.
ஆ
நாங்கள் எல்லாரும் வந்து போக போகிறோம் அங்கே. 2:22 இனி போக கணக்காக இருக்கு. 3 மணி தான் அப்படி விளையாட்டு ஆரம்பிக்கப்படும். உங்களுக்கு தெரியும் இந்த சித்திரை கலாச்சார விளையாட்டு நடக்கும். அதை நிறைய நாள் அப்புறம் பார்க்க விருப்பம் தானே.
ஆ
அப்போ அதுக்கு நாங்கள் வழிக்கிட போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே மக்களே, எதிர் வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.
பாய்.